வணக்கங்க. இந்த நாம் தமிழர் கட்சியில் தினந்தோறும் இளைஞர்கள் கொத்து கொத்தாக இணைந்து கொண்டு இருக்கிறாங்க. ஈரோடு வடக்கு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் ஈரோடு வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறை சேர்த்து அந்த தலைமையில் சேர்த்து கொண்டு இருக்கிறாங்க. தினந்தோறும் கொத்து கொத்தாக இளைஞர்கள் இணைந்து கொண்டு இருக்கிறாங்க. நூறு இளைஞர்கள், ஐம்பது இளைஞர்கள் என்று இணைஞ்சு தானாக அந்தந்த ஊரில் அவங்களே வந்து கொடிக்கம்பம் நட்டு பிரமிப்பாக வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏன்னா இங்கே கூத்தாடிகள் ஆட்சி பார்த்தாச்சு, எம்ஜிஆர் ஆட்சியும் பார்த்தாச்சு, அம்மா ஆட்சியும் பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. எங்கேயுமே கூத்தாடிகள்னாவே தமிழ்நாட்டுக்கு அலர்ஜி என்று சொல்கிறாங்க தானாக முன் வந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் திராவிடர்களும் ஆரியர்களும் ஐம்பது வருடங்களாக ஆட்சி செஞ்சாங்க, ஒன்றுமே செய்யலை என்று புலம்புகிறார்கள். ஆகையால் தானாக நாம் தமிழர் கட்சியில் இளைய தலைமுறைகள் முன்வந்து இணைஞ்சு அந்தந்த ஊரில் இணையற ஊரில் தானாக கொடிக்கம்பம் அமைத்து பெருவாரியான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்க. இங்கு எதற்கடா கூத்தாடி, இங்கு எதற்கடா திராவிடன், இங்கு எதற்கடா ஆரியன், மூட்டை கட்டிட்டு போங்கடா என்று தான் உறவுகள் ஒவ்வொருத்தரும் சொல்லி பிரமிப்பாக செய்கிறாங்க. பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷமான ஒரு காட்சின்னு தான் நம்ம சொல்ல முடியும். பாருங்கள், தானாக அந்தந்த ஊரில் அவங்கவுங்க ஊரில் முன் வந்து கொடி கம்பம் அவங்களே போ ஏற்றுறாங்க. எப்படி ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சின்னு தான் சொல்ல முடியும். இங்கு எதற்கடா திராவிடன், இங்கு எதற்கடா ஆரியன், இங்கு எதற்கடா கூத்தாடி. கூத்தாடி ஆட்சி பார்த்தாச்சு, ஆரியன் ஆட்சி படுதோல்வி பார்த்து ஒன்றுமே இல்லை, திராவிடன் ஆட்சியும் ஒன்றுமே இல்லை. திராவிடன்னா சாராயம், ஆரியன்னா மதவாதம், இனவாதம், கலவரம். கூத்தாடினா அவனுக்கு வந்து சொகுசாக வாழ தான் தெரியும், அவனுக்கு மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் ஒன்றும் தெரியாது. எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிடலாம், எல்லாரும் விஜயகாந்த் ஆயிடலான்னு பார்க்குறாங்க, ஆக முடியாது. ஏண்டா விஜயகாந்தையும் எம்ஜிஆரையும் வந்து மக்கள் விரும்பினாங்க. உங்களுக்கு இப்போ விஜய் வர்றான்னா விஜய் யாரை யார் விரும்புகிறாங்க? ரசிகர் தான் விரும்புகிறாங்க. ரசிகர் குஞ்சுகள் வந்து எல்லாத்துக்குமே ஓட்டு உரிமை இருக்கா? இல்லை, ஏதோ கொஞ்சம் குஞ்சுகளுக்கு தான் ஓட்டு உரிமை இருக்குது. அதனால் அவங்க மட்டும் ஓட்டு போட்டால் விஜய் வந்துடுவாரா? அதெல்லாம் கிடையாது. பறக்குது பார் பறக்குது எங்கள் புலிக்கொடி என்று புகழ் வழக்கம் சூடிக்கொண்டு பிரமிக்க வைக்கிறாங்க. இதுதான் சொல்ல முடியும். பாருங்கள், எப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு எடுத்துக்கிட்டு அது மாதிரி இப்போ சிறப்பாக உறுதிமொழி எடுத்து அருமையாக வந்து ஈரோடு வடக்கு மாவட்ட இளைஞர் பாசறையின் தலைமையில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் தினந்தோறும் உறுப்பினர் சேர்க்கை, கிளை கட்டமைப்புகள் அமைத்து கிளை பொறுப்பாளர்களை முகவரி அவங்களுடைய மொபைல் நம்பர்லாம் கலெக்ஷன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கு. சீமான் அவர்கள் வந்து ஈரோடு மாவட்டத்துக்கு வரும்பொழுது இதை வந்து கிளை உறுப்பினர்கள் இணைஞ்சவர்கள் வந்து வந்து பார்ப்பாங்க, சந்திப்பாங்கன்னு சொல்லும் சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் ஒரு மாற்றத்துக்குண்டான அரசியலை தான் தேட வேணும். பார்த்ததே ஏண்டா பார்த்ததே பார்த்துக்கிட்டே நம்ம என்ன இதில் போ போர் அடிக்கலையா என்று வெறுத்துட்டாங்க. நாங்கள் போய் எங்கள் பேட்டி எடுக்கலை, இதுதான் அவங்களுடைய கருத்தாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு காட்சியாக தான் இருக்குது. ஆனால் திராவிடர்கள் வந்து இந்த நாட்டை ஆண்டாக ஆட்சி செஞ்சு படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கல, இயற்கை வளத்தை பாதுகாக்க முடியல, விவசாய நிலத்தை பாதுகாக்க முடியல, ப பாலியல் தொல்லை அதிகமாக இருக்குது, அதிகமாக தலைவிரிச்சு ஆடுது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திருட்டு, பெ ஊழல், கட்ட பஞ்சாயத்து, ரவுடிஸ், இதுதான் சொல்ல முடியும் திராவிடர்கள் ஆட்சியில். அப்போது ஆரியர்கள் ஆட்சியில் மதவாதம், இனவாதம், கலவரம் தான் சொல்ல முடியும். இந்த ஆட்சியெல்லாம் பார்த்து போர் அடிச்சு அடிச்சிருச்சு. இனிமேல் இவனுங்களை வந்து ஒழிச்சு கட்ட வேணும்னா இது நாம் தமிழர் செந்தமிழ் சீமான் தான் வர வேணும்னு சொல்லிட்டு தானாக முன் வந்து எல்லாம் நல்லா சிறப்பாக களப்பணி செஞ்சிட்ருக்காங்க. மாற்றமே மாற்றம். இது மாற்றத்துக்குண்டான அரசியலாக தான் பார்க்க வேணும். ஏன்னா இங்கே வந்து மனிதர்கள் விலை போகிறாங்க. ஒரு கழுதை விற்கிது இருபத்தாயிரரூவா, ஒரு மாடு விற்கிது நாற்பதாயிரரூவா. அந்த ரேட்டு கூட மனிதன் போகிறதில்ல. ஐநூறு இரநூறு இது இருந்தால் இவனுக்கு கொடுத்தாவே ஓட்டு போட்டுட்டு போயிடுவானுங்க. இந்த சில ஆட்கள் தவறு பண்ணுறனால பல பேர் வந்து பாதிப்பு ஏற்படுறாங்க. இதனால் இளைய தலைமுறைகள் தானாக முன் வந்து கொடி கம்பம் கொடியை பாருங்கள் எப்படி ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். ஆமாம், பிரமிப்பாக இருக்குது. பற புலிக்கொடி தமிழ்நாட்டில் பறக்குதடா, எவனடா இங்கே என்னடா செய்ய முடியும்? எங்கள் கொடி புலிக்கொடி, என்ன எங்களுடைய பிரபாகரனுடைய புகழ் உலகெங்கும் பரவும். இந்த நாட்டில் தமிழர்களின் தலைவன் யாருன்னா ஒரே ஒரு தலைவன் பிரபாகரன் மட்டும்தான்டா. வேற எவனும் தலைவன் சொல்லிட்டு ஆடிட்டு இருக்காதீங்க. நீங்கள்லாம் தலைவனுங்கிறது நீங்கள் உங்களால் தமிழ் மக்களுக்கு எத்தனையோ தமிழ்நாட்டிலே இவ்வளோ எவ்வளவோ அரசியல்வாதி இருக்கிறாங்க, இருந்தும் ஒத் ஒருத்தர் கூட புரோஜனம் இல்லை. உங்களால் ஒருத்தனுக்கு ஒரு குடும்பத்துக்கு கூட ஒரு நன்மை இல்லை. ஆனால் நீங்களாம் வந்து தலைவன் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. தலைவன்னா யார்? தமிழ் தேசிய தலைவன், உலகத் தமிழர்களின் தலைவன், ஒரே தலைவன் பிரபாகரன் ஐயா மட்டும்தான்.
தன்னுடைய குடும்பத்தை இழந்து தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக குட குடும்பத்தை இழந்து நிற்கிற ஒரு மகான் தான் சொல்ல முடியும், கடவுள்னு தான் சொல்ல முடியும். நீங்கள்லாம் இப்போது திராவிடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே தமிழ் மண்ணில் ஒரு சாபக்கேடு தான், ஆரியர்களும் ஒரு சாபக்கேடு தான் இந்த நாட்டுக்கு தான் சொல்ல முடியும். ஆகையால் மாற்றத்தை தேடி அலையும்.